ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிதிலை காட்சி படலத்துல 8வது பாடல் பார்க்க போறோம். நெய்திரள் நரம்பின் தந்த மழலையின் இயன்ற பாடல் தைவரு மகர வீணை தன்னுமை தழுவி தூங்க கைவழி நயனம் செல்ல கண் வழி மனமும் செல்ல ஐயனுன் இடையாராடும் ஆடக அரங்கு கண்டார். இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். நெய்திரள் நரம்பின் தேன் ஒழுக்கு போல திரண்ட யாழின் நரம்பால் எழும் இசை போல தந்த மழலையின் இயன்ற கேட்பதற்கு இனிமையாக பாடப்பட்ட மழலை சொற்களால் அமைந்த பாடல் வாய்ப்பாட்டு இசையும் தைவரும் மகர வீணை கை விரலால் தடவி வாசிக்கப்படுகிற மகர வீணையின் இசையும் தன்னுமை மத்தளத்தின் ஓசையும் தழுவித் தூங்க மாறுபடாமல் ஒன்றோடொன்று ஒத்து ஒலிக்கவும் கைவழி நயனம் செல்ல பல வகையாக குறிப்புகளை காட்டுகின்ற தம்முடைய கைகள் செல்லும் வழியே தம் கண்களின் குறிப்பு பார்வை செல்லவும் கண் வழி மனமும் செல்ல அக்கண்களின் பார்வை செல்லும் வழியிலே மனத்தின் குறிப்பு செல்லவும் ஐயம் நுண் இடையார் உள்ளதா இல்லையா என்று கண்டவர் சந்தேகிக்கும்படியான சின்ன இடையுடைய மகளிர் ஆடும் நாட்டியம் ஆடுகின்ற ஆடக அரங்கு கண்டார். பொன்மயமான நடன சாலைகளை பார்த்தார்கள். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். அதாவது இந்த பாடல் தொட்டு இனிவரும் பாடல்கள்ல அந்த மிதிலை நகரத்து வீதிகள்ல விஸ்வாமித்திரர் ராமலட்சுமணர்கள் அவங்க மூவரும் காணக்கூடிய காட்சிகளினுடைய வர்ணனை தான். இந்த பாடல்ல எப்பேற்பட்ட ஒரு அந்த இடத்துல வந்து சில நடன மகளிர் அவங்க எல்லாம் ஆடுறாங்க, அதை தான் இங்க கம்பர் வர்ணிக்கிறாரு. இதுல நெய் திரள் நரம்பு அப்படின்னு சொல்றாரு. நமக்கு நெய் அப்படின்னா நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது, வெண்ணெயை உருக்கி உண்டாக்கக்கூடிய பொருள், அதுதானே நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இதை தவிர வெண்ணெய், எண்ணெய், தேன், உதிரம், நிணம், ஸ்நேகம், சித்திரை மாதம், இந்த மாதிரி பல பொருள் இருக்கு. இந்த இடத்துல தேன் அப்படிங்கிற பொருள்ல தான் வருது. ஏன்னா தேன் போன்ற இசையை கொடுக்கக்கூடிய அந்த நரம்பு, அவங்க நரம்பை மீட்டும் பொழுது அந்த ஓசை தேன் மாதிரி இருக்கு, காதுல வந்து பாயுது அப்படின்னு சொல்ல வர்றாரு. அதே மாதிரி தந்த மழலையின் என்ற, நம்ம மழலை அப்படிங்கிற சொல் பார்க்கும் பொழுதே நம்ம பல பாடல்கள் முன்னாடி பார்த்திருக்கோம். அதாவது அது வெறும் குழலினிது யாழினிது என்பர்தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் அப்படின்னு திருக்குறள்ல வரக்கூடிய பாடல் மாதிரி, குறள் மாதிரி அந்த இடத்துல குழந்தைகளின் சொல் அப்படின்னு மட்டும் அர்த்தம் இல்ல, இளம் பெண்களின் இனிமையான சொற்களுக்கும் மழலை அப்படின்னு தான் பேரு. அந்த அர்த்தத்துலதான் இங்க வருது. அதாவது அவங்களுடைய வாய்ப்பாட்டு இசை, அவங்க பாடுவது அது கேட்கறதுக்கு ரொம்ப மழலை இசை எப்படி ரொம்ப மழலை சொற்கள் எப்படி ரொம்ப காதுக்கு இனிமையாக இருக்குமோ அந்த மாதிரி இதுவும் இனிமையா இருக்கு அப்படின்னு சொல்ல வர்றாரு. தைவரும் மகர வீணை, இந்த இடத்துல மகர வீணை, அதாவது நம்ம அதுவும் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். யாழ் வந்து 4 வகைப்படும். பேரியாழ், மகர யாழ், சகோட யாழ், செங்கோட்டி யாழ் அப்படின்னு. நம்ம மகர யாழ்ங்கிறது நம்ம முன்னாடியே நகரப்படலத்துல பார்த்திருக்கோம். அந்த மாதிரி இங்க மகர வீணை கொண்டு வாசிக்கக்கூடியது. அது எப்பேற்பட்ட என்ன மாதிரியா வாசிக்கிறாங்க அப்படின்னா தைவரும் மகர வீணை அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா கை விரல்களால் தடவி வாசிக்கக்கூடிய வீணை அப்படின்னு. ஏன்னா தைத்தல் நம்ம நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதாவது ஆத்திச்சூடி தொடர்ல வந்து தையல் சொல் கேளேல் அப்படின்னா அங்க தையல்ங்கிறது பெண்ணை குறிக்கும், பெண் சொல்லை கேட்காதே அப்படின்னு ஔவையாரே சொல்ல மாட்டாங்க. அப்படி சொன்னா ஔவையார் சொல்றதே யாரும் கேட்க மாட்டாங்களே. அதனால அந்த இடத்துல அது தையல்ங்கிறது பெண்ணை குறிக்கல, முதல் விஷயம். அப்ப எதை குறிக்குது அப்படின்னா தை அப்படிங்கிறது பிரிக்கிறது அப்படின்னு பொருள் இருக்கு. அதாவது அல்விகுதி தையல் அப்படின்னா பிரிப்பது, ஒருத்தரையும் இன்னொருத்தரையும் பிரிக்கக்கூடிய பிரிவினைவாதம் பேசக்கூடிய சொற்களை நீ கேட்காதே அப்படிங்கிற ஒரு பொருள். இன்னொன்னு ரொம்ப தையல் தை அப்படிங்கிறது அலங்காரம் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. ரொம்ப அலங்கரிச்சு ரொம்ப மிகைப்படுத்தி சொல்லக்கூடிய வார்த்தைகளை நீ கேட்காதே அப்படின்னு இன்னொரு அர்த்தமும் பண்ணிக்கலாம். இதெல்லாம் தவிர நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க அப்படிங்கிறதுன் காரணமாக அவங்க என்ன சொன்னாலும் அதர்மம் சொன்னாலும் அவங்க நமக்கு பிடிக்கும், நம்ம அவங்கள ரொம்ப பிடிக்கும், அதனால நான் அவங்க என்ன சொன்னாலும் செய்வேன் அப்படின்னு போய் பண்ணாத அப்படிங்கிற பொருள்ல தான் ஆத்திச்சூடியில வருது. எதுக்கு சொல்ல வரேன், அந்த இடத்துல நம்ம இது துணி தைக்கிறது, தையல் இயந்திரம் சொல்றோம்ல, அதுவும் வந்து ரொம்ப சேர்க்கிறது அப்படிங்கிற பொருளும் இருக்கு. அதை தவிர மரக்கன்று, மகர ராசி, இந்த மாதிரி பொருள் எல்லாமும் இருக்கு. எதுக்கு சொல்ல வரேன், இந்த இடத்துல அம்பு தைத்தல் அப்படின்னு கூட சொல்லுவோம்ல, அதாவது பியர்ஸ் பண்றது, அந்த பொருளும் இருக்கு. இதெல்லாம் தவிர இந்த இடத்துல ஒரு தடவி கொடுக்கறது அப்படிங்கிற பொருள்ல தான் இங்க வருது. அப்படி வந்து அவங்க மகர வீணையை அந்த நரம்புகளை மீட்டி வாசிக்கக்கூடிய ஓசையும், தன்னுமை தழுவி தூங்க, தன்னுமை அப்படிங்கிறது மத்தளத்தை குறிக்கும். நம்ம தன்னெனல் அப்படிங்கிறது அதுவும் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அதாவது கம்பராமாயணத்துல 88வது பாடல், அதை படிக்கிறேன் கேளுங்க. மூக்கில் தாக்குறும் மூரி நந்தும், நேர்தாக்கின் தாக்குறும் பறையும், தன்னுமை வீக்கின் தாக்குறும் வெளியும், மள்ளர்தம் வாக்கின் தாக்குறும் ஒலியல் மாலுமே அப்படின்னு. அங்க அயோத்தி நகரத்துல இருக்கக்கூடிய உழவர்கள், அந்த இது கோசல தேசத்துல இருக்கக்கூடிய உழவர்கள், அவங்க எப்பேற்பட்ட குரல் அவங்களுக்கு இருக்கும் அப்படின்னா, சங்கு சத்தம் ஒரு பக்கம் கேட்கும், பறை அடிக்கக்கூடிய சத்தம் ஒரு பக்கம் கேட்கும், முரசு கொட்டக்கூடிய சத்தம் ஒரு பக்கம் கேட்கும். இதெல்லாம் தாண்டி உழவர்களின் அவங்க மாட்டை விரட்டக்கூடியது அந்த சத்தம் இதெல்லாத்தையும் விட ஜாஸ்தியா கேட்கும் அப்படிங்கிற பாடல் ரொம்ப அருமையான பாடல், நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அதுல எப்படி தன்னுமை வீக்கின் தாக்கரும் விழியும் அப்படின்னு வர்ற இடத்துல தன்னெனல், அந்த இடத்துல நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அதாவது தன்னுமை அப்படிங்கிறது ஒரு பக்கம் கட்டப்பட்ட பறையத்தான் தன்னுமை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தன்னெனல்ங்கிறது அது. இப்ப ரெண்டு பக்கமும் கட்டக்கூடிய பறையத்தான் நம்ம உடுக்கைன்னு சொல்றோம். ரெண்டு பக்கமும் அடிக்க முடியும்ல. ஆனா ஒரு பக்கம் கட்டப்பட்ட பறை அது வந்து முரசு கொட்டுறது மாதிரி ஒரு பக்கம் தான் அடிக்க முடியும். அந்த மாதிரி ஒரு பக்கம் அடிக்கக்கூடிய கருவிதான் தன்னெனல். அதுல இருந்து வரக்கூடிய ஓசை தான் தன்னுமை. அதனால அந்த ஓசையும் வீணையின் ஓசையும் தன்னுமை தன்னெனல் அப்படிங்கறதுல இருந்து வரக்கூடிய ஓசையும் ரெண்டும் ரொம்ப மாறுபடாமல் ஒன்றோடொன்று ஒத்து ஒலிக்கிறது. இது தாளம் வேற, ராகம் வேற, லயம் வேறையா இல்லாம எல்லாமே இசைந்து, அவங்க வாய்ப்பாட்டு இசையும் சரி, வீணை இசையும் சரி, தன்னெனல்ங்கிறத கருவியின் மத்தளத்தின் ஓசையும் சரி, எல்லாமே ஒன்றோடு ஒன்று மாறுபடாமல் ஒலிக்கிறது அப்படின்னு சொல்றாரு. இது நம்ம இது வந்து தன்னெனல் அப்படிங்கிற தன்னுமை அப்படிங்கிறது ஆகுபெயர். அதுவும் நான் அந்த பாடல் பார்க்கும் பொழுதே சொன்னேன்னு நினைக்கிறேன். அதாவது ஆகுபெயர் வந்து கிட்டத்தட்ட 40 வகைகள் இருக்கு. அதுல பிரதானமா பிரிக்கக்கூடியது வந்து 13 பொருளாக பெயர், இடவாக பெயர், காலவாக பெயர், சினையாக பெயர், பண்பாக பெயர், தொழிலாக பெயர், அளவையாக பெயர், சொல்லாக பெயர், தானியாக பெயர், கருவியாக பெயர், இது காரியவாக பெயர், கருத்தாவாக பெயர், உவமையாக பெயர் அப்படின்னு. இதை தவிர நம்ம 2 பொருள் தரக்கூடியது, முப்பொருள் தரக்கூடியது, 4 பொருள் வரைக்கும் மாறி மாறி தரக்கூடியது, இப்படி இல்லாம பார்த்திருக்கோம். எதுக்கு சொல்ல வரேன், இந்த இடத்துல கருவியாக பெயர் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அது வந்து ஒரு கருவியின் பெயர், அந்த கருவியால் ஆகக்கூடிய பொருளாக ஆகி வருவது கருவியாக பெயர். நான் குறள் படித்தேன் அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல குறள் வெண்பாவால் இயற்ற பெற்ற செய்யுளை படித்தேன் அப்படின்னு அந்த இடத்துல செய்யுளைத்தானே குறிக்குது. ஆனா குறள்ங்கிறது என்னது? குறள் வெண்பா வகையை சேர்ந்தது. அந்த மாதிரி தன்னுமை அப்படிங்கிறது தன்னெனல் அப்படிங்கிற கருவியை கொண்டு வரக்கூடிய ஓசை, அது அந்த கருவிக்கே பெயராக ஆகி வருவதனால இங்க தன்னுமை அப்படிங்கிறது கருவியாக பெயர். இது எல்லாமே ஒன்னோட ஒண்ணு ரொம்ப இயல்பாக இருக்கு, அது ஒலிக்குது, ஒன்னோட ஒண்ணு சேர்ந்து ஒலிக்குது அப்படின்னு சொல்றதுக்கு கம்பர் என்ன சொல்றாரு? தழுவி தூங்க அப்படிங்கிறாரு. தூங்குதல் அப்படின்னா நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது, நம்ம துயிலுதல், நம்ம போய் படுக்கிறோம்ல அந்த தூங்குதல், அது மட்டும் தான் தெரியும். ஆனா அதை தவிர நிறைய பொருள் இருக்கு அந்த சொல்லுக்கு. அசைதல், தொங்குதல், ஊஞ்சல் ஆடுதல், சோம்பல் முறித்தல், வாடுதல், சாதல், இடையறாது விழுதல், ஒலித்தல், நிலையாக தங்குதல், மெத்தன நடத்தல், செறிதல், கூத்தாடுதல், தாமதித்தல், அழுந்துதல், மிகுதல், இத்தனை பொருள் இருக்கு. இதுல ஒலித்தல் அப்படிங்கிற பொருளும் இருக்கு. அந்த அந்த அர்த்தத்துலதான் இங்க வருது. தழுவி தூங்க அப்படின்னா எல்லாம் தழுவி, அதாவது ஒன்னோட ஒண்ணு ஏய்ந்து, இது ஒண்ணு ஒரு பக்கம் வாசிக்கிறது ஒரு ராகத்திலையும், இவங்க ஆடுறது ஒரு பக்கமும், அவங்க வாய்ப்பாட்டு ஒரு பக்கமும், எல்லாம் கண்ணாபின்னான்னு இல்லாம எல்லாமே பொருந்தி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இன்னொன்னு முக்கியமான விஷயம், எனக்கு ரொம்ப இந்த பாடலே ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, கை வழி நயனம் செல்ல கண் வழி மனமும் செல்ல அப்படின்னு சொல்றாரு. இது ரொம்ப அற்புதமான வார்த்தை. என்னன்னா, பரதநாட்டியத்துல பரதமுனி ஸ்லோகம் ஒண்ணு இருக்கு. அது நான் அந்த அக்ஷராவை விட்டு சொல்ல சொல்றேன், எனக்கு அந்த ஸ்லோகம் தெரியாது. அதுல என்ன பொருள் வரும்னா, கை எங்க எந்த பக்கம் பாக்குதோ அந்த பக்கம் அவங்களுடைய ஆடுறவங்களுடைய கண்ணு பார்க்கணும். கண்ணு எங்க இருக்கோ அங்கதான் மனசும் லயிச்சிருக்கணும். மனசு எங்க இருக்கோ, மனசு என்ன மாதிரி இருக்கோ அந்த பாவத்தை வெளியில வெளிப்படுத்தணும். அந்த பாவம் வெளிப்படுத்துறது அந்த ரசம். இப்ப நவரசம் சொல்றாங்கல்ல, அந்த ரசம், அந்த பாவம், ரசம், மனசு, கண்ணு, கை, இது எல்லாமே ஒன்று கூடி வெளிப்படுத்தணும். அது பாக்குறவங்க அந்த அப்பதான் அந்த நவரசத்துல என்ன ரசத்தை வெளிப்படுத்துறாங்களோ, என்ன பாவத்தை வெளிப்படுத்துறாங்களோ, அதை யார் பாக்குறாங்களோ அவங்கள சென்று அடையும் அப்படிங்கிற ஒரு ஸ்லோகம் இருக்கு. அந்த பொருள்ல தான் இங்க கை வழி நயனம் செல்ல கண் வழி மனமும் செல்ல அப்படின்னு சொல்றாரு.
பரதநாட்டியத்துல இதையே தான் எங்க கை இருக்கோ அங்க கண்ணு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அது ஒரு ஸ்லோகமே இருக்கு. அது எனக்கு தெரியாது, என் பொண்ணுக்கு தான் தெரியும். அதனால அக்ஷராவே சொல்லுவா. அதை சொல்லுமா.
यतो हस्तस्ततो दृष्टि यतो दृष्टि ततो मनः यतो मनस्ततो भावो यतो भावस्ततो रसः।
அதானா?
ஆமா.
சூப்பர்.
அடுத்ததாக அங்க ஆடக்கூடியவர்கள் எப்பேற்பட்டவர்கள் அப்படின்னா, ஐயம் நுண் இடையார் அப்படின்னு சொல்றாரு. இடை வந்து இருக்கா இல்லையா அப்படின்னு தெரியாத அளவுக்கு இருக்கக்கூடிய இடுப்பை கொண்ட நடன பெண்கள் அப்படின்னு சொல்றாரு. இறுதியாக ஆடக அரங்கு கண்டார். எப்பேற்பட்ட அரங்கம் அப்படின்னா பொன்மயமான அரங்கு அப்படின்னு. நம்ம அந்த ஆடகம் அப்படிங்கிற சொல்லும் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அதாவது பொண்ணு வந்து 4 வகைப்படும். ஆடகம், கிளிச்சிறை, சாதரூபம், சாம்பூனதம் அப்படின்னு. இந்த நாலுமே நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அதாவது பொண்ணோட என்னத்தை கலக்குறாங்க, என்ன உலோகம் கலக்குறாங்க, வெள்ளி கலக்குறாங்களா செப்பு கலக்குறாங்களா, அதை பொறுத்து தங்கத்தின் ரகம் மாறும். அதுல அந்த 4 ரகத்துல ஆடகம் தான் இருக்கிறதுலே சிறந்த ரகம். அப்பேற்பட்ட ரொம்ப அந்த அரங்கமே தங்கத்தால் ஆனது, அதுவும் சிறந்த ரக தங்கத்தால் ஆனது அப்படின்னு சேர்த்து சொல்றதுனால ஆடக அரங்கு அப்படின்னு சொல்றாரு. ஆக ஒரு பாட்டுல வந்து எவ்வளவு ஒரு அர்த்தங்கள் எல்லாம் சேர்த்து கருத்தெல்லாம் சொல்ல முடியுமோ எல்லாத்தையும் சேர்த்து சொல்றாரு. முதல் விஷயம், அவங்களுடைய மீட்டக்கூடிய நரம்பனால் மீட்டக்கூடிய ஓசை வந்து தேன் போல இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது அவர்களுடைய வாய்ப்பாட்டு இசை மழலை சொற்கள் போல ரொம்ப கேட்பதற்கு இனிமையாக இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது மகர வீணை ஒலிப்பதும் சரி, வருடி அவர்கள் அந்த நிரம்ப மீட்டி வாசிக்கக்கூடிய அந்த ஒலியும் ஓசையும் சரி, மத்தாளத்தின் ஓசையும் சரி, எல்லாம் ஒன்னோட ஒண்ணு மாறுபடாமல் எல்லாம் பொருந்தி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இதை தவிர நடன பெண்கள் எப்பேற்பட்ட கலையில் தேர்ச்சி பெற்றவர்கள் அப்படின்னா, அவங்க கை ஒரு பக்கம், கண் ஒரு பக்கம், மனசு ஒரு பக்கம், பாவம் ஒரு பக்கம், லயம் ஒரு இது, ரசம் ஒரு பக்கம், இந்த மாதிரி எல்லாம் இல்லாம கண் வழி மனமும் செல்ல, கை வழி நயனம் செல்ல, இந்த மாதிரி எல்லாம் நடன சாஸ்திரத்துல என்ன சொல்லியிருக்கோ அந்த முறைப்படி அவர்கள் ஆட தேர்ச்சி பெற்று ஆடக்கூடிய வல்லமை பொருந்தியவர்கள் அப்படின்னு சொல்றாரு. அப்படி சரி எல்லாம் இருக்கு, ஆனா அவங்க பாக்குறதுக்கு எப்படி இருக்காங்க அப்படின்னா அவங்க பாக்குறதுக்கும் அழகாத்தான் இருக்காங்க, ஐயம் நுண் இடையார் அப்படின்னு சொல்றாரு. இறுதியாக அவர்கள் ஆடக்கூடிய அரங்கம் தங்கத்தால், அதுவும் உயர்தர தங்கத்தால் ஆனது அப்படின்னு இத்தனை செய்திகள் ஒரே பாடல்ல வருது. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. நெய்திரள் நரம்பின் தந்த மழலையின் இயன்ற பாடல் தைவரு மகரவீணை தன்னுமை தழுவி தூங்க கைவழி நயனம் செல்ல கண்வழி மனமும் செல்ல ஐயனும் இடையார் ஆடும் ஆடக அரங்கு கண்டார். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.